வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இன்னைக்கு 3வது நாள் ஆழ்மன பயிற்சி. சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, மலேசியாவில இருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு பயிற்சி தியான பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் இப்ப பார்ப்போம். பயிற்சி முடிஞ்சு வந்து என்னென்ன பதில் சொல்றாங்கிறத பார்ப்போம். இங்க ஒரு இடத்துல, எங்கேயோ ஒரு இடத்துல போத்தீஸ்ன்னு ஒரு பையில எழுதியிருக்கு. போத்தீஸ்ன்னு ஒரு கைப்பையில போத்தீஸ்ன்னு எழுதியிருக்கு. அது எந்திரிச்சு போய் கண்டுபிடிங்க. கையை கசக்கணும், நல்ல மூச்சு இழுக்கணும். அந்த போத்தீஸ் பேக் எங்க இருக்குதோ ஒரு வெளிச்சம் உங்களை கூட்டிட்டு போகும், இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிட்டு போகும். நல்ல அந்த மனசுல போத்தீஸ் பதியணும், அதுதான் உங்களை கூட்டிட்டு போகும் அந்த இடத்துக்கு. நல்ல மூச்சு காத்து மூச்சு இழுக்கணும், நல்ல மூச்சு இழுக்கணும், கையை நல்லா கசக்கணும், காதை தேய்க்கணும். போத்தீஸ் போத்தீஸ்ன்னு நினைங்க.
இங்கே
எது தெரியுதான்னு பாருங்க.
ஆ
அது ஓகே. அதில் அந்த தொடும்போது என்ன உணர்வு வருது?
பேக் இருக்கு வெளிச்சமா.
தொடும்போது என்ன உணர்வு வருது? கண்ணை கழட்டிருங்க. அந்த பேக்கை கையில எடுத்து பாருங்க, அதுல என்ன எழுதி இருக்குது பேக் சைடில்.
ஆ போத்தீஸ்
அதை தொடும்போது என்ன உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டது?
ஃப்ளாஷ் மாதிரி தான்.
எப்படி அங்க போனீங்க?
அதுதான் ஏதோ ஒரு இது வந்து எனர்ஜி எடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கு.
இழுத்துட்டு போகுது,
அப்புறம் ஒரு ஃப்ளாஷ் மாதிரி ரைட்டு லெஃப்ட் வர சொல்ல ஃப்ளாஷ் மாதிரி.
தெரியுது. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். இதில் ஒரு கார்டு இருக்குது, தடவி அது என்னன்னு சொல்லுங்க. நான் என்னன்னு சொல்ல மாட்டேன்.
மாடு. ம்.
மாடு. என்ன மாடு?
பசுமாடு.
Very good, very good, very good. பசு மாடு. Right, very good, super. சரி, அதே மாதிரி இந்த பிக்சர், இது ஒரு அனிமல் தான். நல்லா அதே எப்படி சென்ஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி பாருங்க, அதே மாதிரி பாருங்க.
இதுவும் ஒரு டொமஸ்டிக் அனிமல் தான் இல்லையா? வீட்டுக்குள்ள
அனிமல் தான்.
Dear.
Super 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 super. இது என்னன்னு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
ஜீப்ரா.
அதே தான், ஜீப்ரா தான். Okay, zebra. Right. இன்னொரு இது ஒரு சின்ன, அது நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்களா ட்ரை பண்ணி பாருங்க, நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ஹென்.
கோழி தான். வெரி குட், கோழி தான். ஓகே, இப்போ இந்த இடத்துல ரூமுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஃபோன் வச்சிருக்கிறோம். அந்த ஃபோன் நம்பர் 99946727119 மனசுல வச்சுக்கிடணும். 99946727119. அந்த ஃபோன் எங்க இருக்குதோ அந்த ஒரு வெளிச்சம் அந்த ஃபோன்ல இருந்து வந்துகிட்டு இருக்கும். இல்லைன்னு ஒரு வாடை உங்களை கூட்டு போயிட்டு இருக்கும் அங்க. இது நல்லா நீங்க கையை கசக்கணும், நல்லா கையை கசக்கணும், நல்லா மூச்சு இழுக்கணும். எந்திரிச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நல்லா கையை கசக்கணும், காதை தேய்க்கணும். 99946727119. அப்படியே ஃபோன் நம்பர் 99946727119 அப்படியே சொல்லுங்க.
719 946.
இல்லைன்னு ஒரு வாடை அப்படியே ட்ரை பண்ணுங்க. ஒரு வெளிச்சம் இல்லைன்னா ஒரு வாடை ஏதோ ஒன்று கூட்டிட்டு போகும். நல்ல மூச்சு எடுங்க, நல்ல மூச்சு எடுங்க. கண்ணை வெரி குட், வெரி குட். அது எப்படி உங்களால உணர முடிஞ்சது? எப்படி உணர முடிஞ்சது?
கரெக்டா ஒரு நல்ல வெளிச்சம் வந்தது.
சரி, ஓகே. அப்படியே அந்த பழைய இடத்துக்கு வாங்க. முதல்ல உங்ககிட்ட முதல் கேள்வி பசுமாடுன்னு சொன்னீங்க, கரெக்ட். அடுத்தது ரெண்டாவது கேட்டேன் மான், டியர்ன்னு சொன்னீங்க, அதுவும் சரி.
டியர்.
மூணாவது கேட்டேன் கோழி என்னன்னீங்க. அடுத்து நாலாவது இந்த ஜீப்ரா, கரெக்டா சொல்லிட்டீங்க. இந்த போனு அந்த இடத்துல இருந்தது, அந்த சேர்ல அந்த போன் இருந்தது. அது எப்படி அங்க போன் இருக்குன்னு எப்படி உணர்ந்து அங்க போய் தொட்டீங்க?
இது ஃபர்ஸ்ட் உங்களோட நம்பர், அது நம்பர் தெரிஞ்சது.
சரி, அது ரைட்டு. சரி,
அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த இடத்துல தான் நீங்க அந்த நம்பர் சொல்ல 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 அங்கிருந்து எனக்கு ஒரு இது வந்ததே இருந்தது.
ஒரு சிக்னல் மாதிரி ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை.
ஆமா, அது வந்தது.
ரைட், ஓகே, ரைட், ஓகே.
அதை வச்சு கண்டுபிடிச்சேன்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சென்னையில இருந்து வந்திருக்கிறீங்க. சென்னையில என்ன செய்யறீங்கம்மா?
நான் ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஐடி சைட்ல ஒர்க் பண்ணிட்டு
ஓகே, பேங்க்ல ஐடி ஃபீல்டுல ஒர்க் பண்றீங்க.
இருக்கேன்.
ரைட். இப்போ அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க. உங்க கூட யார் யார் வந்திருக்கிறாங்க?
என் அப்பா அம்மா வந்திருக்காங்க.
வந்திருக்கிறீங்க. ரைட், சந்தோஷம். இந்த படிப்பு இன்னைக்கு மூணாவது நாள் படிக்கிறீங்க. கண்ணை கட்டி எங்கேயோ ஒரு ஃபோன் இருந்தது, அந்த ஃபோனை போய் உங்களால உணர்ந்து கண்டுபிடிக்க முடிஞ்சது. அது மாதிரி உங்ககிட்ட 4-5 கார்டு கொடுத்தேன். அந்த கார்டை கரெக்டா கண்ணை கட்டி சொன்னீங்க.
ரைட்டு. இந்த நம்ம 3 நாளையில எவ்வளவு சாதனை படைச்சிருக்கிறீங்களே, இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களை இத ஒரு ஊக்குவிச்சு எந்த அளவுக்கு நீங்க போகலாம்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி வந்து நான் நிறைய மெடிடேஷன் பண்ணுவேன்.
ரைட்.
ஆனா எப்பயும் பயங்கர டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் ஆக்சுவலி.
ம் ம்
ஆனா இங்க 2-3 நாள் பண்ணதுல எனக்கு வந்து ஃபோக்கஸ் இங்க வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த பீனியல் கிளாண்ட் அது வந்து நல்லா மெலட்டோனின் செக்ரீட் ஆகும்னு சொல்லிட்டு, ஸோ அதோ அண்ட் செகண்ட் திங் என் இன்ட்யூஷனை நான் கேட்கணுங்கிற ஃபோக்கஸ்ல தான் நான் பண்ணேன்.
ம் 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 ம்
ஸோ அதனால எனக்கு பயங்கர என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சுது. தியானத்துல நல்லா ஆழ்நிலையில போறதை நான் வந்து ஃபீல் பண்ணேன். அப்புறம் படுக்கும்போது நல்ல தூக்கம் வந்தது.
ம்
ஸோ அதை வச்சு அப்போ ஃப்ரெஷ்ஷாக எழுந்துக்கும் போது நம்ம மனசு என்ன சொன்னாலும் நம்ம கேட்கலாம்.
ம்.
ஸோ அப்போ ஒரு ஐடியா எப்பயுமே தோணும், அதை நம்ம இக்னோர் பண்ணிடுவோம். இந்த தடவை அதை ஃபாலோ பண்ணேன், அது நடந்தது.
இதை சாதிச்சு பெரிய சாதனையாளராகலாம்.
எனக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஆசை இருக்கு.
Right right right, very good.
so அதை வச்சு அதுக்காக நீங்க சொல்லி கொடுத்தத.
Right. அப்போ உங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ண முடியும். அது இந்த பயிற்சி உங்களுக்கு நிறைய பயன்படுது.
ம் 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 ம்
நேற்று உங்க அப்பா அம்மா நல்லா சொன்னாங்க, நீங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு உணர்வோட செயல்படுறீங்க.
ம்.
நாளையிலிருந்து என்ன செய்யணும், உங்களை விசுவலைஸ் பண்ணணும்.
ஆ
உங்களை உங்க முன்னால நிறுத்தணும். கண்ணாடியில பார்க்கக்கூடாது, அது போலி பிம்பம்.
ஆ ம்.
உங்களை நீங்க நிறுத்தி அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும், நீங்க உங்க உருவத்திட்ட விசுவலைசேஷன் பண்ணணும்.
ஓகே, என்ன முன்னாடி நிறுத்தி வச்சு கேள்வி கேட்கணும்.
நிறுத்தி நீங்களே நிறுத்தணும், அவங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நீங்க உங்ககிட்ட பதில் சொல்லணும்.
நான் ஆக்சுவலி நிறைய ட்ரைனிங் செஷன்ஸ் போயிருக்கேன்.
Very good, very good.
ஆனா நீங்க ரொம்ப இதை சிம்பிளா எளிமையா சொல்லி கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
அதுதான் நன்றி தாய்.
ம்
அப்போ நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிக்கிறதுக்கு உங்களுக்குள்ளதான் அந்த ஒரு பொருள் ப்ராடக்ட் அந்த மனம் இருக்கு.
ம். இருக்கு. ம்.
நிறைய சாதிப்பீங்க. சென்னையிலிருந்து வந்து இங்க அந்த பயிற்சி 3வது நாள் பண்ணி இதை சாதிச்சதுக்கு நன்றிம்மா, வணக்கம். இந்த பயிற்சி மறுபடியும் அடுத்த மாசம் செப்டம்பர் மாதம் 13, 14, 15, 16, 17 தேதிகள்ல நடத்துறோம். அதுல சேரணும்னா சேர்ந்து படிச்சுக்கிடலாம். முன்பதிவு அவசியம். முதலே ஃபோன் பண்ணி சொல்லிருங்க ஐயா. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.